இன்றைக்கி நம்ம பட்டர்ஸ்காட்ச் கேக் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் 2 kgயில் செய்ய போகிறோம். நாஜல் இல்லாமல் பைப்பிங் பேக் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் பயன்படுத்தி எப்படி சூப்பராக இந்த பட்டர்ஸ்காட்ச் கேக் தாங்க செய்யறாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி சூப்பராக இந்த பட்டர்ஸ்காட்ச் கேக் செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன திங்ஸ் மட்டும் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேங்க. இப்போது நம்ம வந்து இந்த பட்டர்ஸ்காட்ச் கேக் எப்படி செய்யணும்னு பார்த்துடலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துருக்கேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா கேரமல் சாஸ் ரெடி பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா வந்து சுகர் மட்டும் கடாயில் போட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது அழகாக அப்படியே மெல்ட் ஆகி வருங்க. இந்த மாதிரி மெல்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்து விட்டே இருங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேருந்து ஹை ஃப்ளேம் அப்படியே மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கலந்து விட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக சுகர் அப்படியே மெல்ட் ஆகி லைட்டாக வந்து கலர் மாறி இந்த அளவுக்கு வருங்க. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா பட்டர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து கேரமல் சாஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா கெட்டியான தண்ணி கலக்காத பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த கேரமல் எல்லாமே வந்து மெல்ட் ஆகி அப்படியே நல்லா அழகாக உங்களுக்கு அந்த பாலோட சேர்ந்து வரும். சேர்ந்து வந்த பிறகு ஒரு 2 செகண்ட் மட்டும் அப்படியே அடுப்பில் வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து கேரமல் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து 1/4 கப் அளவுக்கு முந்திரி எடுத்துருக்கேங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா அப்படியே மெல்ட் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி மெல்ட் ஆகிட்டே வரும்போது இந்த அளவுக்கு வந்துருச்சா, இந்த அளவு வந்தால் இதில் என்ன செய்றீங்க, கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு இடையில ஒரு பிளேட்டில் கொஞ்சம் பட்டர் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்த அந்த 1/4 கப் முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சிட்டு இதையும் அது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது அந்த பட்டர் தடவின பிளேட் இருக்குல்ல, அதில் அப்படியே அழகாக வச்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்ச நேரத்துலேயே ஆறி சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு நல்லா சூப்பராக ஆறிடுச்சு. நமக்கு வந்து பட்டர் ஸ்காட்ச் சிப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். இது நல்லா அழகாக என்ன செஞ்சுக்கிறீங்கன்னா சின்ன சின்னதாக உடச்சிட்டு நம்ம அடியில் பட்டர் தடவி இருக்கும் இல்லையா, நல்லா ஈஸியாக எடுக்க வந்துடும். இதை ஒரு கவரில் போட்டு நல்லா இடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இடித்து தூள் தூளாக்கிக்கோங்க. ரொம்ப நைஸ் தூளாக்கக்கூடாது, கொஞ்சம் பரவாயில்லாமல் குறை குறைப்பாக தூளாக்கிக்கோங்க. நம்ம அடுத்ததாக வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி கேக் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்காகன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் எண்ட் ஸ்க்ரீன் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். க்ரீமுக்கு வந்து நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு டால்டா தாங்க எடுத்திருக்கேன். டால்டா எடுத்துட்டு இதை என்ன செய்றீங்க, நல்லா பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட் ஒயிட் கலரில் வரும். வந்த பிறகு இது கூடவே 1.5 கப்லேருந்து 2 கப் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து நைஸாக அரைச்ச சுகர் வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த
அளவுக்கு க்ரீம் நல்லா ஃப்ளஃபியாக வந்த பிறகு இது கூட வந்து நம்ம கேரமல் சாஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அது ஒரு டேபிள் ஸ்பூனும் இது கூட கொஞ்சமாக பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸ் இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் ஏதாவது ஒரு எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பட்டர் பேப்பர் தான் ரெடி பண்ண போகிறோம்.
இந்த
பைப்பிங் பேக் இருக்கு இல்லையா, அதுதாங்க. அதுக்கு என்ன செய்றீங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து A4 sheet ஒன்று எடுத்துக்கோங்க. அது லைட்டாக பட்டர் தடவிட்டு இந்த மாதிரி அழகாக அதை வந்து பொட்டனை மாதிரி போட்டுட்டு கீழே கொஞ்சமாக டேப் போட்டு விட்டுக்கோங்க. டேப் போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டிலேயே செஞ்ச நாசல் இருக்கா அதை உள்ளே போட்டுட்டு இது கூட நம்ம மேலே வந்து க்ரீம் செஞ்சு ரெடி பண்ணோம் இல்லையா, அந்த க்ரீமை அழகாக உள்ளே போட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சூப்பரான லேயர் கிடைக்கும்.
க்ரீம் நல்லா சூப்பராக கிடைக்கும். அடுத்ததான் வந்து என்ன செய்றீங்க, கேக் ஸ்டாண்டுக்கு கீழே ஒரு நல்லா ஒரு பெரிய ஒரு பாக்ஸாக கவுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் இருக்குல்ல அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம் க்ரீம் தடவிருக்கோம். அதுக்கு மேலே நம்ம கேரமல் சாஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதை அப்படியே அழகாக எங்கே பார்த்தாலும் அழகாக ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே அந்த பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸ் இருக்குல்ல அதையும் போட்டு விட்டுட்டு மேலே இன்னொரு கிளியர் கேக் வச்சுட்டு மேலே சுகர் சிரப் போட்டுட்டு அதுக்கு மேலே க்ரீம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா க்ரீம் எங்கே பார்த்தாலும் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா அழகாக லெவல் பண்ணி விட்டுருங்க. லெவல் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பேசிக் வந்து சூப்பராக தயாராகிடும், பேஸ் தயாராகிடும். சரிங்களா? இப்போ அதை என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சும்மா ஒரு அட்டை தாங்க, நம்ம வீட்டில் இருக்கும்ல ஒரு அட்டை, ஏதாவது ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அழகாக அந்த க்ரீமை வந்து லெவல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இது வச்சு பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். இதை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்ததான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த சைட்லலாம் பாருங்கள் ஒரு கோடு மாதிரி கொடுத்தா அது அழகாக இருக்கும்ல, அதுக்கு நான் வந்து வீட்டிலேயே செஞ்ச அந்த ஜிக்ஜாக் இந்த கோடு இருக்குல்ல அதாங்க எடுத்துருக்கேன். அதை வச்சு அப்படியே லைட்டாக போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் சூப்பராக கோடு வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரமல் சாஸை எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பால் கவர்லாம் ஊற்றிருக்கேன். நோட் பண்ணிக்கோங்க, பால் கவரில் ஊற்றி நான் அழகாக இந்த சைட்லலாம் அப்படியே இந்த மாதிரி ஒரு டிசைனுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கேன். நல்லாயிருக்கும், பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நடுவில் ஒரு ஹார்ட் மாதிரி போட்டு விட்டு அதில் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த கேரமல் சாஸை எடுத்து அப்படியே அழகாக ஊற்றி விட்டுருக்கேங்க. அதுக்கு மேலேயே வரைஞ்சி விட்டுருக்கேன். சரிங்களா? வரைஞ்சி விட்டாச்சா? இப்போ ரெடி ஆயிடுச்சா? இப்போ இந்த ஓரத்தில் என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஸ்டார் நாசல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணதாங்க. இந்த ஸ்டார் நாசல் வச்சு அப்படியே க்ரீமை வந்து அப்படியே அங்கே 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 இப்படி வச்சு விட்டோம்னாக்கா பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும் இல்லையா? அதனால் அப்படியே அழகாக அங்கே அங்கே வச்சு விட்டேங்க. அடுத்ததான் வந்து நடுவில் கொஞ்சமாக வந்து பிங்க் கலர் அந்த க்ரீமில் ஆட் பண்ணி அது வந்து ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதியிருக்கேன். நல்லா இருக்காங்கிறது கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ செஞ்சு முடிச்சாச்சா? இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா அங்கே அங்கே கொஞ்சம் கொஞ்சம் பிங்க் கலர் வச்சு விட்டுட்டு இந்த நடுவில் பாருங்கள் கொஞ்சம் எம்டியாக கிடந்துச்சா, அதில் என்ன பண்ணியிருக்கேன் அந்த பட்டர்ஸ்காட்ச் சிப்ஸ் இருக்குல்ல அதை அப்படியே அழகாக எங்கே பார்த்தாலும் போட்டு விட்டேங்க. அவ்வளோதாங்க, கேக் சூப்பர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you.